வாய் புற்றுநோய்னா என்ன சார்? அதுல இருந்து தற்காத்துக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கு?
நம்ம வந்து வாய் புற்றுநோயின்னு சொல்கிற ஓரல் கேன்சர்ன்றது வந்து வேர்ல்ட்லேயே வந்து இந்தியாவில் தான் வந்து ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் இருக்குது. ஸோ வாய் புற்றுநோய்க்கு வந்து பல காரணங்கள் இருக்கும். முதல் காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து யூசஸ் ஆஃப் டொபேக்கோ. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா வயதானவங்க கூட புகையிலையை ரொம்ப அசால்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. பல்வலி வந்தால் கூட புகையிலை எடுத்து வைக்கிறாங்க. அது வந்து வாய்க்குள்ளேயே இருக்கிறதுனால, வாயிலேயே வச்சுட்டே இருக்கிறதுனால அந்த இடத்துல ஃபுல்லாக லீஷன் மாதிரி க்ரியேட் ஆகும். ஃபஸ்ட்டு நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது ஓரல் கேன்சரில். இந்த ஃபோர்த்து ஸ்டேஜ் தான் வந்து ஃபேட்டல் ஸ்டேஜ். அதாவது அங்கே போயிட்டோம்னா, அந்த ஸ்டேஜ் போயிட்டோம்னா உயிர் பிழைக்கிறது கஷ்டம். மிச்சம் இருக்க மூணு ஸ்டேஜ்லையுமே நம்ம வந்து காப்பாற்றப்படலாம். ஆனால் நம்ம லைஃப் லாங் வந்து ஒரு காம்ப்ரமைஸாகவே நம்ம வாழ்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை தடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டொபேக்கோ யூசஸை வந்து நம்ம இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணணும். At the same time heavy use of alcohol, ஆல்கஹாலுமே ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. அதே இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பல் செட்டுனால கூட ஓரல் கேன்சர் வரலாம். பல் செட்டு வந்து ரொம்ப நாளாக ஒரே பல் செட்டை போட்டாலோ, வாய் குத்திக்கிட்டு இருக்க ஒரு பல் செட்டை புண்ணோடையே போட்டுட்டு இருக்கப்போ அந்த புண்ணு வந்து ப்ரொலிஃபரேட் ஆகி அதுவுமே வந்து ஒரு கேன்சராக மாறலாம். அதே மாதிரி ஒரு பல்லு வந்து உடஞ்சி போயிருந்துச்சுன்னா நாக்கில் பட்டு பட்டு கூர்மையாக குத்தி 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 அங்கே வந்து ஒரு ட்ரொமேட்டிக் அல்சர் ஆகி அந்த அல்சரே நாளடைவில் வந்து ஒரு கேன்சராக கூட மாறலாம். ஸோ பல காரணங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு எளிதாக இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க டென்டிஸ்ட்டை பார்த்து ஒரு செக்கப் பண்ணிங்கன்னா இதில் வந்து கம்ப்ளீட்டாகவே நம்ம முழுமையாகவே வந்து காப்பாற்றப்படலாம்.